தமிழ்நாடு அரசு திருவாரூர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் நடத்தும் சிறிய அளவிலான தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் 23 பேர் பணி நியமனம் உடனடியாக பெற்றனர். தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித் துறையால் ஒவ்வொரு மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமை சிறிய அளவிலான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடத்த உத்தரவிட்டதன்படி திருவாரூர் மாவட்டத்தில் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மைய அலுவலகத்தில் சிறிய அளவிலான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த 24 தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டு கல்வி தகுதியின் அடிப்படையில் நேர்முக தேர்வு நடத்தினர். இம்முகாமில் மொத்தம் 119 ஆண்கள், பெண்கள் என நேர்முக தேர்வில் கலந்து கொண்டனர். இந்த தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் நடைபெற்ற நேர்முக தேர்வில் 23 நபர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் 21 நபர்கள் இரண்டாம் நிலை நேர்காணலுக்கு தகுதி பெற்றுள்ளனர். தனியார் நிறுவனங்களில் பணி நியமனம் பெற்றவர்களுக்கு திருவாரூர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் சந்திரசேகரன் உடனடியாக பணி நியமன ஆணைகளை வழங்கினார்.